Welcome to budget cooking. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டான எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய புளி மிட்டாய். இந்த புளி மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். புளி மிட்டாய் பண்ணுறதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு புளியை ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். ஊற வச்சுட்டு இப்போ இதில் இருக்கிற இந்த நார் மாதிரி இருக்குது, கொட்டை அந்த மாதிரி இருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சே சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நான் இந்த புளியில் இருக்கிற நாரெல்லாம் பிரித்து எடுத்தாச்சு. இதை கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம க பாத்திரம் விளக்குறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கெல்லாம் விளக்கணும்னா அப்படியே பளிச்சுன்னு பளபளன்னு வந்துடும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கால் கிலோ அளவுக்கு வெல்லம் போட்டுட்டு அதுலேயே அதே அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கொதி கொதிச்சா போதும். அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக தான் நம்ம இப்போ இதை கரைக்கிறோம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தோடனையும் இதை ஒரு வாட்டி வடிகட்டி எடுத்துக்குவோம். அதில் தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா அது ஃபுல்லாக வந்துடும். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைச்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, போதும். இதோட அமர்த்திட்டு இதை ஒரு வாட்டி வடிகட்டி எடுத்துக்குவோம். இந்த வெள்ளைப்பாகை வடிகட்டி சேர்த்தாச்சு. நம்ம இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற இந்த புளி பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. இதை நம்ம எல்லாம் கலந்த பிறகு ஒரு வாட்டி கொதிச்சு வந்தோடனே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஏதாவது கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா தேவையான பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். அந்த அந்த புளிக்கும் வெல்லத்துக்கும் ஏற்ற மாதிரி நம்மளே காரம் உப்பு எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இது நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும். சூப்பராக கொதிச்சு வேக ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து மூடி வைக்கலைன்னா அடுப்பே சுத்தமாக நாஸ்தி பண்ணிடும். அதனால மூடி மூடி வச்சு கிண்டணும். இப்பயே இது கலர் மாதிரி புளி வந்து நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லாவே கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ சூப்பராக அந்த வெள்ளை தண்ணி எல்லாமே நல்லா வற்றி நல்லா அல்வா மாதிரி நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஓரத்துலலாம் அப்படியே எடுத்து விட்டுக்கிட்டே பண்ணணும். நல்ல கலரெல்லாம் மாறிடுச்சு பாருங்க. அந்த புளியும் வெல்லமும் சேர்ந்தோடனே அந்த கருப்பு கலர் மாதிரி ஒரு கலரில் சூப்பராக நம்ம வாங்கி சாப்பிட்ற சேம் நம்மளோட ஃபேவரட் புளி மிட்டாய் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா இது ஆறி வரும்போது நல்லா கெட்டியாக நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் உருட்டுற மாதிரி வந்துடும். கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும்.
இதோட நம்ம அடுப்பு அமர்த்திட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட புளி மிட்டாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு பாத்திரத்துலேருந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு கவரில் போட்டு வச்சுக்கலாம். ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருந்தால் நம்ம அதில் கூட வச்சுக்கலாம். ஓரளவுக்கு ஒரே மாதிரி அளவாக எடுக்கலாம். எடுத்து அப்படியே அந்த பிளாஸ்டிக் கவரில் வச்சுட்டு நல்லா சுருட்டி விட்டு ரெண்டு பக்கமும் முறுக்கி விட்டுக்கலாம். சூப்பரான நம்மளோட புளி மிட்டாய் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையும் ரேப் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட வச்சுக்கலாம். ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருந்தால் அதில் கூட சுற்றி வச்சுக்கலாம். நம்மளோட அருமையான இந்த புளி மிட்டாய் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே டேஸ்ட் பண்ணி பார்த்தா அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.